அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய் போவேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு 3 நாளாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கொண்டு வரேன். அது அன்றைக்கு நேற்று போட்ட வீடியோ மிச்சம் ஓடலைன்னு சொன்னால், நான் அந்த மதரசா சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்று போட்டேன். வீடியோ ஒன்று போட்டேன். அந்த வீடியோ போட்டு அடுத்த நாள் நேற்று 15ஆம் தேதி போட்ட 16ஆம் தேதி கடிதம் வந்த மதரசா நிர்வாகம் அதுக்கு பொறுப்பு கூறுறதாகவும் அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட போகணுமோ அதெல்லாம் போயிட்டு, சரியா? அதெல்லாம் எந்தெந்த நடவடிக்கை எடுக்கணுமோ நாங்களும் சரி எல்லாம் சரி. அதுக்கு பிறகு மதரசா நிர்வாகத்திட்ட கதைச்சு எல்லாம் செஞ்சு அதுக்கு பிறகு பிரின்சிபல் ஒரு கடிதம் ஒன்று தந்துட்டேன். அந்த கடிதம் நேற்று போட்ட வீடியோவில் நான் போட்டிருக்கு, சரியா? இதை ஒரு சிலர் என்னன்னு சொன்னா, ஆனால் அதில் போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச ரிப்போர்ட், போலீஸ் ரிப்போர்ட், எல்லா ரிப்போர்ட்டும் அவங்கள்ட்ட மதரசா நிர்வாகத்திட்ட இருக்கு. நான் ஒரு என்னை பொறுத்தளவில் நான் ஒரு விஷயத்துல நான் இறங்கினேன்னு சொன்னா அந்த விஷயத்தை நான் அலசி ஆராய்கிறது என்ற வழக்கம். அதே மாதிரி தான் நான் மதரசா விஷயத்தை நான் திடீர்னு கண்டன், ஃபோன் நம்பர் எடுத்தேன், கால் பண்ணேன். நான் இங்கே இருக்கேன், அந்த மதரசா அங்கே இருக்குது, சரியா? கால் பண்ணேன், மிஸ்டரே கேட்டேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன், அதை விட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டேன், போலீஸ் மூலம் ரிப்போர்ட் கேட்டேன், எல்லா ரிப்போர்ட்டையும் நான் எடுத்தேன். எடுத்துட்டு அந்த கடிதத்தை நான் போட்டேன், சரியா? அந்த கடிதத்தை நான் போட்டேன். மதரசா நிர்வாகம் 16ஆம் தேதி வெளியிட்டிருக்கு அந்த கடிதத்தை. நான் 16ஆம் தேதி அந்த கடிதம் வந்து எல்லா இதுவும் வந்த அப்புறம் நான் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணேன். ஆனால் மிச்சம் வியூவர்ஸ் ஓடல, மிச்சம் பேர் பார்க்கல. சரி, இதை சரி நீங்கள் ரீபோஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க கட்டாயம். நினைச்சுன்னா தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்ளட்டும், சரியா? நான் ஒரு விஷயத்துல இறங்கினேன்னா அந்த விஷயத்துல உண்மைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நான் பேசுவேன், சரியா? அதுக்காண்டி ஒரு சிலர் என்ன செய்யற, இதையே ஒரு சாக்கா வச்சுக்கொண்டு அந்த மதரசாவோட கண்ணியத்தை, ஒரு உலமாக்கள் உருவாகிற இடம், சரியா? அவங்க சொல்றது என்ன, சட்டப்படி அந்த மதரசாவில் ஒரு புலை ஒன்று ஏற்பட்டா அந்த பிள்ளை அந்த மதரசாவால தான் அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை உண்டு ஆயிருந்தா அவங்க அந்த சட்டப்படி என்ன அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியாளா இருக்கட்டும், அவங்க வழக்கா இருக்கட்டும், அவங்க சந்திக்க தயார். 24 மணி நேரம் மதரசா கேட்டு திறந்திருக்கு, நீங்க வேண்டிய டைம் வரையில சொல்றாங்க. ஒரு மதரசாவை நீங்க விமர்சிக்கிறது அது அழகொண்டு இல்லை, சரியா? முன்ன பின்ன நான் ஒருத்தருடையும் கோபம் இல்லை, நான் முன்ன பின்ன ஒருத்தரையும் கண்டதும் இல்லை, சரியா? நான் பொதுவா பேசுறேன். எனக்கு முதல்ல எங்கட மார்க்கத்தை பேன்ற நானா இருக்கிறேன். ஒரு களிமா சொன்னபடியா நான் வந்து எல்லாரும் சகோதரர்களா இருக்கிற சுட்டி நான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். அவங்க தாரோ எனக்கு தெரியாது, நான் தாரண்டு உங்களுக்கு தெரியாது, நீங்க தாரண்டு எனக்கு தெரியாது, சரியா? என்ன நம்பி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நான் பேசுறது சரின்னு சொல்றவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, சரியா? நான் எந்த ஒரு விஷயத்தா இருந்தாலும் சரி, நான் இந்த மீடியால இதுக்கு வந்து நான் எந்த ஒரு விஷயத்துல எடுத்தாலும் அது உண்மைத்தன்மை இருந்தா மட்டும்தான் அதை நான் பேசுவேன். அதே மாதிரி தான் இந்த மதரசா பிரச்சனை. நான் பார்த்தோன்னே சொக்காய் நான் வீடியோவை போஸ்ட் பண்ணினேன், அது ஓடிச்சு, நல்லா ஓடிச்சுது வீடியோ. அதுக்கு பிறகு நேற்று நான் மதரசா நிர்வாகம் அங்கே இங்கே எல்லாம் கோல் அடிச்சு எல்லாம் இதுண்டி அவங்க எல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பி எங்கள்கிட்ட எல்லாம் இருக்குதுன்னு சொன்ன பிறகு நான் திருப்பி நேற்று வீடியோ போட்டேன். இந்த மதரசா சப்ஜெக்டை ஒரு தரம் பேச வேணாம், மதரசா வந்து கண்ணியமான மதரசா, அதுல எத்தனையோ ஆலிம்கள் உருவாகி போன இடம் உண்டு, சரியா? எத்தனையோ ஆலிம் வந்து அந்த மதரசால உருவாகி போன இடம் உண்டு. அதை நாங்க கேவலப்படுத்துறது அது பெரிய ஒரு பாவத்துக்கு சரசமன், சரியா? இதைத்தான் நான் திருப்பி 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 நான் நேற்று சொன்னேன். எந்த இதோ அல்லாட்டிக்கு இதோ நான் நேற்று போட்ட வீடியோ ஓடலை.
ஓடலைன்னா ஃபேஸ்புக்ல ஓடி இருக்கு. இந்த டிக்டாக்ல வந்து ஓடல, யூடியூப்ல நான் போடல. ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் தான் நான் போஸ்ட் பண்ணேன். நேற்று எனக்கு டைமும் கிடைக்கல. இப்போ எனக்கு இருக்க 9 மணி ஆயிட்டு வீடியோ செய்ய டைமும் கிடைக்கல. 9 மணிக்கு பிறகு தான் இந்த வீடியோ செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். சரியா? முடிஞ்ச அளவுக்கு இதை வந்திருக்கேன். சில பேருக்கு அந்த புரியாம அந்த மதரசா, ஒரு மதரசா வந்து பேணி நடக்க வேண்டிய மதரசா, பல ஆலிம்கள் உருவாகிற ஒரு மதரசா. நாங்க அடுத்தவர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும், அடுத்தவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அதுக்காண்டி நான் உண்மையா மறைக்க சொல்லல. நீங்க வெளிக்கொண்டு வந்தீங்க, அது போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு, அரசாங்கத்துக்கா இருந்தாலும் சரி, போலீசாருக்கா இருந்தாலும் சரி, எல்லா இடமும் போயிட்டு, நானும் எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டிய எல்லா இடமும் அனுப்ப வேண்டிய இடத்துக்கு நான் அனுப்பினேன் தான். இப்ப எங்களுக்கு தேவை அதுக்கான ஒரு தீர்வு. அந்த தீர்வு நேற்றே கிடைச்சிட்டு. 16ஆம் தேதி 9 மணிக்கு முந்தி, 8:30க்கு முந்தி அந்த தீர்வு கிடைச்சிட்டு. இன்றைக்கு 17ஆம் தேதி. சரியா? நீங்க இன்றைக்கும் பாக்குறேன் சில சோசியல் மீடியால இன்றைக்கும் அந்த மதரசாவை விமர்சிக்கிறீங்க. அந்த மதரசாவை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன? அந்த மதரசா நிர்வாகம் கைப்பட அவங்களுக்கு சைன் வச்சு எல்லாம் எழுதி தந்திருக்கு. அந்த அதிபர் சைன் வச்சு எழுதி தந்திருக்கிறாரு. அதை விட அவங்க செல்றது 24 மணி நேரம் எங்களை மதரசா திறந்து வைக்கிறோம், கேட்டு திறந்து நீங்க வந்து கேட்டு தட்டினா போதும் நாங்க திறக்கிறோம், எந்த டைம்ல நீங்க வாங்கணும்னு நாங்க சொல்றேன். அப்படி இருக்கிற மதரசாவை என்னத்துக்கு நீங்க இழிவுபடுத்துறீங்க? தயவு செய்து அல்லாஹ்வுக்காண்டி இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்னன்னு சொன்னா, அவங்க எவ்வளவு அவங்கள புலை இருந்திருந்தா, அவங்கள ஒரே ஒரு புலை ஒன்று இருந்து நான் சொல்லி ஒத்துக்கொள்றேன். அவங்க இந்த கடிதத்தை நேற்று 16ஆம் தேதி செய்யக்கு முந்தி அவங்க நேரப்படியாக அதை ரிலீஸ் பண்ணிருக்கணும். ஆனா அதை செய்யல. ஆனா அவங்களுக்கு என்ன செய்யறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, என்னவோ தெரியா. இப்ப அவங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அரசாங்கத்தால, இப்ப போலீஸ் நீதிபதியா இருந்தாலும் வழக்கா இருந்தாலும் அவங்க எதுக்கா இருந்தாலும் அவங்க அந்த பிரச்சனைக்கு அவங்க முகம் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள நாங்க விமர்சிக்கிறது வேலை இல்லை. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு. அது முந்தினாத்து நாங்க வீடியோ போட்டு நேற்று 8 மணிக்கு முந்தி அந்த பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி அந்த அதிகாரி மாறிட்டு போய் எல்லாம் செஞ்சு நாங்க ஹோல்ட் பண்ணி எல்லாம் கேட்டுட்டு தான் நான் நேற்று பின்னேரம் தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணேன். என்னன்னு சொன்னா, இந்த பிரச்சனையை பற்றி மதரசாவை விமர்சிக்காதீங்க. ஒரு இஸ்லாமிய கடமை என்ன, ஒரு அநியாயம் நடக்கிறது கேட்கணும். அதை நீங்க கேட்டீங்க, நான் உங்களுக்கு சல்யூட் பண்றேன். இப்ப என்னத்துக்கு விமர்சிக்கிறீங்க? அந்த மதரசாவும் நிர்வாகம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டு அவங்க எல்லா இதுக்கும் வந்து அவங்க கட்டுப்படுறேன்னு சொல்லி இருக்கிற, அரசாங்கத்துல என்ன விசாரணைக்கும் அவங்க முகம் கொடுக்குறேன்னு சொல்ற, வேண்டியவங்க வாங்கணும்னு சொல்ற, அது அந்த அதிகாரி மார்க்கு இது போயிட்டு இப்ப என்னத்துக்கு அதை திருப்பி திருப்பி ரீபோஸ்ட் பண்ணி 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 திருப்பி திருப்பி அந்த ஒருத்தர் போடுற வீடியோக்களை ஒருத்தர் போடுற வாய்ஸ் ரெக்கார்டுகளை போட்டு போட்டு போட்டுன்றீங்க. நாங்க அடுத்தவருக்கு முன்மாதிரியா இருக்கணும். அடுத்தவர்களுக்கு எங்களை கேலியை சிரிக்கிறவர்களை வச்சுக் கொள்ளப்படாது. அதுதான் எங்களுக்கு தேவை. ஓகே, ஜஸாக்கல்லாஹ். கட்டாயம் இதை கொஞ்சம் மேலும் முடிச்சுன்னா தயவு செய்து கொஞ்சம் ரீபோஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயமா இது ஷேர் பண்ணி விடுங்க. என்னன்னு சொன்னா, சில பேருக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு அந்த முற்றுப்புள்ளி வச்சு எல்லாம் தீர்வு எடுத்துட்டு முடிஞ்சுன்னா அந்த பிரச்சனை பற்றி பேசப்படாது. நான் அப்படித்தான், நான் எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சிருக்கேன். இந்த சமூக வலைத்தளத்துல எத்தனை பேருக்கு எதிர்த்து பேசியிருக்கிறேன். அவங்களால அந்த பிரச்சனையில இருந்து அவங்க கலந்துட்டாங்க, நாங்க இனிமே இந்த பிரச்சனை தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கான முடிவு எடுத்துட்டா அவங்கள நான் விமர்சிக்கிற அழகு இல்ல. அது அழகு ஒன்று இல்ல. அது என்னன்னு சொன்னா, அது மனிதனுக்குள்ள அழகு ஒன்று இல்லை. ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்க அந்த தவறுக்கான முடிவு ஒன்று தீர்வு ஒன்று நாங்க எடுத்த பிறகும் திருப்பி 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 விமர்சிக்கிறது அது அழகு இல்லை. தயவு செய்து இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. சில பேருக்கு அது புரியல, புரிய வைங்க. இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நான் இதை தவறா பேசியிருந்தா அல்லாஹ்வுக்காண்டி மன்னிச்சுக்கோங்க. ஓகே.